ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, ஆடி போற்றி, இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரத் திருத்தாள் போற்றி, தந்தைதாய் ஆவானும் சார்கதி இங்காவானும் அந்தமிலா இன்ப நமக்காவானும் எந்தமுயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணை பயில் வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறை வாழ் குருநமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தழைகமாதோ. மங்களாம்பிகையுடன் அவர் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணி அம்மையுடன் முக்கண்ணப்பர் ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார். சம்பந்த சரணாலயடிகள் திருவடி வணங்கி இத்திருக்கோயில் இருக்கிற அம்மையப்பர் முருகப்பெருமான் உள்ளிட்ட எல்லா தெய்வங்களையும் வணங்கி வகுப்பை தொடங்கலாம். திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி. முதல் திருமுறை போற்றி. அதில் பதி பதிகையின் திரு திருவையாறில் எத்தனை பதிகம் பார்த்துருக்குறோம்?
மூணு நாலு பார்க்கணுங்க ஐயா மறுபடியும் அன்னைக்கு பதிவு.
ஆமாம், திருவையாற்று பதிகத்தில் மூன்றாவது மந்திரம் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ஆமாங்க.
இறைவன் கொக்கிரகு, கொக்கிரகுங்கிறத அது ஒரு மலர்னு சொல்கிறாங்க, அது கொக்கினுடைய இறகையே குறிக்கும்னு சொல்கிறாங்க. அணிந்தவர், வன்னி அணிந்தவர், அதுபோல் எண் திசைகளில் வாழும் தேவர்களால் வணங்கப்படுவர். வாங்க சிவாயனம் குருவே போற்றி. தேவர்களால் வணங்கப்படுபவர், சங்குமணிகள் இடையில் கட்டியவர், அவருடைய தலம் திருவையாறுன்னு சொல்கிறார். இந்த மந்திரத்தில் நாம் எடுக்க வேண்டிய முக்கிய செய்தி அந்த பச்சிலைங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அந்த பச்சிலை என்பது சரியைகிரியைக்கான குறியீடு, அவ்வளோதான். யாவர்க்குமாம் இறைவக்கொரு பச்சிலை, சரியகிரிக்கான குறியீடாக எடுக்கணும்.
பச்சிலை.
அந்த மந்திரத்தில் வேறு ரொம்ப சிரமப்பட வேண்டியதில்லை. தேவர்களால் வணங்கப்படுபவன்னு எப்போ சொல்லிட்டாரோ அப்போ இறைவனுடைய பரம்பொருள் தன்மையை சொல்கிறார். திருவையாற்றில் இருக்கின்ற இந்த இறைவனே மேலான தெய்வன், சிவனை தவிர பெரிய தெய்வங்கள் இல்லைன்னு சொல்கிறதுக்காகத்தான் தேவர்கள் வணங்குறாங்கன்னு சொல்கிறார். நாலாவது மந்திரத்தில் என்ன பொருள் பார்த்தோம்னா, சிறகுகளோடு கூடிய முப்புறங்களை அழிய சினந்தவராக இறைவன் இருக்கிறார். அவர் விரும்பும் கோயில் இது. மக்கள் கண்களுக்கு புலனாகாமல் தேவர்கள் மறைந்து வாழக்கூடிய தேவர்கள் தங்களுக்குள் பேசிக்கொள்ளும் இந்த தலத்தை பற்றி பேசுகிறாங்கங்கிறார்.
அதில் நம்ம எடுக்க வேண்டிய செய்தி முப்புறம் எரித்தல்ங்கிறது நமக்கு எப்போவுமே எதை சொல்லணும் கட்டாயமா?
மும்மல காரியம்.
ஆமாம், அப்படி சொன்னாதான் அடுத்து என்ன சொல்ல போகுதுங்கிறது தெரியும்.
மும்மட காரியம்
எப்போது முப்புறம் எரித்தல் என்பது ஒரு திருமுறையில் பேசப்படுகிறதோ அப்போவே அது குரு சார்புடைய பதிகமாயிரும். அந்த பதிகம் குரு சார்புடையதாயிரும். குரு தீக்கையின் பிறகுதான் அந்த சாதகனுக்கு வந்து மலங்கள் நீங்கும். தீக்கையும் ஆணவமல நீக்கமும் அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டுரு. நீங்கள் வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா போற்றி பக்கருடையில் போட்டிருப்பாங்க, தீக்கையும் ஆணவமல நீக்கமும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதற்கு அடுத்த தலைப்பு போய் பார்த்தீங்கன்னா சொரூப நிலைன்னு போட்டிருப்பாங்க போற்றி பக்கருடையில். அதுக்கு அடுத்த தலைப்பு பார்த்தீங்கன்னா இல்லை சொரூப நிலை இல்லை, காரண நிலைன்னு போட்ட பிறகு சொரூப நிலை போட்டிருப்பாங்க. அதுக்கு பிறகு அடிமை நிலைன்னு போட்டிருப்பாங்க. அதற்கு பிறகு குரு மேலே ஒரு வாழ்த்து சொல்லி அந்த நூலை முடிச்சிருவார். யார்? உமாபதி சிவன். அப்போ தீக்கையினால தான் எதே போகுது, மலங்களே போகிறது.
போதும்.
தீக்கை, மல நீக்கம். அதற்கு பிறகு உடனடியாக என்ன சொல்லுவார் அதில்? கா காரண நிலைன்னா காரண அவத்தை, காரண நிலைங்கிறது காரண அவத்தை, இறைவன் சொரூபத்தை காட்டுதல்.
காரணங்கள்
ஏன்னா காரண அவத்தையை காட்டினா தான் சொரூபத்தை காட்ட முடியும். கேவலம் சகலம் சுத்தம் காட்டினா தானே சொரூபம் காட்ட முடியும்.
சுத்தம். ஆமாங்க.
அதனால தான் காரண அவத்தைகள். சொரூபத்தை காட்டுறாரு. சொரூபத்தை காட்டின பிறகு அடிமைங்கிறத காட்டுறாரு. குரு மேலே ஒரு போற்றி சொல்லி முடிச்சிருவார். அந்த பேசிக்கில் வச்சு பார்த்தோம்னா உங்களுக்கு மலம் நீக்கம்னு வந்தாலே யாரை பேசணும்?
குருவை பற்றி பேச
பேசணும். அதனால் முப்புறம் எரித்த செய்தியை பேசினார். தேவர்களால் பேசப்படும் தலம் அப்படின்னு சொல்றார். தேவர்களால் பேசப்படும் தலம் என்பதற்கு அதாவது எந்த வகை ஆன்மாவாக இருந்தாலும் உய்தி பெறுவதற்கு எங்கே வந்துதாகணும்? நில உலகிற்கு வந்துதான் ஆகணும். அதான் நமக்கு திருப்பள்ளி எழுச்சில கடைசி மந்திரம் பிரமாணம், புவனியில் போய் பிறவான்.
பிறவாமையா நாள் நாம்.
அந்த புவனின்னு மாணிக்க வாசகர் சொன்னார். அவங்க குறிப்பிட்ட ஊர் சொல்லலை, இவங்க திருவையாறு நாங்கள், அவ்வளோதான் விஷயம். திருவையாற்றை தேவர்கள் பேசுகிறார்கள்னா என்ன அர்த்தம்? நாம் இப்படியே தேவலோக இன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டே இருந்தோம்னா எது முடிவுக்கு வராது?
அது
பிறவி முடிவுக்கு வராது.
முடிவுக்கு வராது.
நாம் இப்படியே பதவிகளை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம், ஒரு நாளும் பிறவி முடியாது. திருவையாறை பற்றி பேசுகிறாங்கன்னா திருவையாறை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு முடிக்கக்கூடாது. திருவையாறை பற்றி பேசினாங்கன்னா திருவையாறு இறைவனை பற்றி பேசினாங்க. திருவையாறு இறைவனை பற்றி பேசினாங்கன்னா அங்கே வழிபடுறதை பற்றி பேசினாங்க. அங்கே வழிபடுவதன் மூலம் என்ன அடையலாம் என்று நினைத்தார்கள்?
மலம்
உய்யலாம்,
உய்யலாம்.
உயலாம் மலம்.
ஆ வீடு பேறு பெறலாம் என்று நினைத்தார்கள்.
நாம் உயிர் பெறு உய்தி பெறுவதற்காக இந்த தலம் ஏற்றதுன்னு அவங்களுக்குள்ள பேசுனாங்கன்னு எடுக்கணும். இந்த பாயிண்டெல்லாம் நம்ம அன்னைக்கு வகுப்பில் போடலை, அன்னைக்கு நம்ம நிதானமாக படிக்கலை. இந்த ரெண்டு மந்திரம் படிக்கும்போது நிதானமாக படிக்கணும். படிக்கிறதே ரெண்டு மந்திரமே நிதானமாக படிக்கிறதுக்காக தான். அதுலேயே நேரத்தை வேஸ்ட் பண்ணோம்னா போச்சு. அஞ்சாவது மந்திரத்துக்கான பொருள், உமைபாகனாக இறைவன் இருக்கிறார். நம்ம என்ன இவ்வளோ நேரம் கத்துனோமோ அது அவரே சொல்லிட்டார் இந்த மந்திரத்தில். இந்த மந்திரத்தில் அவரே சொல்லிட்டார். சிவன் தங்கும் தலம் திருவையாறு. சிவன் தங்கும் தலம்ங்கிறதுனால தான் தேவர்களுக்கு இவ்வளோ ஆசை வருது. தலம் திருவையாறு. மூங்கில்கள் முத்துக்களை சொரிகின்ற காவிரியாறு உடைய தலம். குறிப்புரை, சமைவார்னு ஒரு வார்த்தை இருக்கும், அதுக்கு பொருந்தியவர் என்று பொருள். அமையார் உடல் சோர்தரன்னு ஒரு வார்த்தை இருக்கும். அப்படின்னா மூங்கிலினுடைய உடல் வெடித்துன்னு அர்த்தம். கமையா என்ற சொல்லுக்கு பொருந்தின்னு அர்த்தம். அமையார் உடல் சோர்தரங்கிறத எவ்வளோ அழகா கஷ்டப்பட்டு பொருள் கண்டுபிடிச்சிருக்காங்க. மூங்கிலினது உடல் வெடிக்க, அமையா பொருந்தி, அமைய என்பது அமையா என்று வந்தது. உமையாள் ஒரு பாகமதாக சமைவார் அவர் சார் விடமாகும். சமைவார்ங்கிறதுக்கு பொருள் சொல்லியிருக்கோம், பொருந்தியவர்.
பொருந்தியவர்.
இன்னும் சொல்லப்போனால் யோகிகள்னு பொருள் எடுக்கலாம். பக்குவப்பட்டதுங்கிறதுக்கு தான் சமையவாருங்கிற பொருள் வரும். அதிலிருந்து வந்தது தான் சமையல்.
ம்.
ம் பக்குவப்பட்டவருங்கிறது இது. பக்குவப்படுத்துதல் தான் என்ன வார்த்தையாக வருது?
சமயம்.
சமையல்.
சமையல் என்ற வார்த்தையாக வருது. சமைவார் அவர் சார்விடமாகும், பக்குவப்பட்டு இறைவனை பொருந்துபவர்கள் பொருள், யோகத்தை குறிக்கிற வார்த்தை. அமையார் உடல் சோர்தர முத்தம். உண்மையிலே இதை உரையை கண்டுபிடிச்சவங்களை பாராட்டணும். அமையார் உடல்ங்கிறதுக்கு முத்துக்கு மூங்கில் வெடிச்சுன்னு பொருள் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? ஆச்சரியமா இருக்குல்ல. அது என்ன வார்த்தையே இல்லை,
மூங்கில்
மூங்கில்ங்கிற வார்த்தையே கிடையாது.
மூங்கில் இல்லைங்க, அமை ஆறுதல்.
ஆமாம், ஆனால் அது அந்த இடத்துக்கு போகிறாங்க பாருங்க, பெரிய ஆச்சரியம்தான். மூங்கில் வெடித்து முத்தது முத்துக்களை தந்தது என்பதை நாம் முத்தி என்று எடுக்கணும். எதாக எடுக்கணும்? முத்தியை எடுக்கணும். குரு வந்தால் என்ன வரும்? முத்தி வரும்.
முத்தி வரும்.
முப்புறம் எரிக்கப்பட்டாலே பாச நீக்கத்துக்கு பிறகு என்ன இருக்குது? பாச நீக்கம், சிவப்பேர்,
சிவப்பு.
சிவபேரு.
அவ்வளோதான்.
அமையா அமையா வரும் வந்து ஐயாரே, வந்து அணை ஐயாரே, அமையா வரும் வந்து அணை ஐயாரேங்கிறார். அடுத்த மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க.
மூங்கில் சாதனம் தானுங்க ஐயா.
ஆ
மூங்கில் சாதனங்கள்.
மூங்கில வந்து நம்ம சாதனமாக சொல்லுவோம். ஆமாம், சாதனத்தின் மூலமாக முத்துக்கள் கிடைக்குது.
அப்போ அது வெடிக்குதுங்க. அது வெடிக்குதுங்க இல்லை, அதனுடைய
சாதனை முடிவுக்கு வந்துட்டுன்னு அர்த்தம்.
அந்த
சாதனை முடிவுக்கு வந்துட்டுன்னு அர்த்தம்.
பலன்.
ஆமாம். ஆறாவது மந்திரத்துக்கான பொருள், இறைவன் தலையோட்டில் யாசகம் பெருகுபவனா இருக்கிறான். இல்லை, தலையோட்டினால் தொகுக்கப்பட்ட மாலை அணிந்தவன், கையில் மான் கொண்டவன். அந்த இறைவனுடைய தலம் திருவையாறு. அந்த கமயா சமயாங்கிறதுக்கு தியானம்னு பொருள் சொன்னோம்ல, அதனுடைய தொடர்ச்சி இந்த மந்திரத்துக்குள்ளே இருக்குது.
ஆமாங்க ஐயா.
இறைவன் திருவடியில் நிலையான மனமுடையவர்கள், இறைவன் திருவடியில் நிலையான மனமுடைய அடியார்கள் நாள்தோறும் மலர் கொண்டு தூவி வழிபாடு செய்யும் திருவையாறு. குறிப்புரை, கலை அப்படின்னா மான், நிலை கொண்ட மனத்தவர்னா தியானம் செய்பவர்னு அர்த்தம். தலையின் தொடை மாலை அணிந்து கலை கொண்டதோர் கையினர் சேர்வராம். ஒரு கையில மான் வச்சிருக்காருன்னு அர்த்தம். நிலை கொண்ட மனத்தவர் நித்தம் மலர் கொண்டு வணங்கும் ஐயாரே. என்ன அழகான மந்திரம், சூப்பர் மந்திரம். இறைவன் தலைமாலை அணிந்திருப்பது அவனுடைய முதல்வன் என்பதை காட்டுகிறது. அவனை விட பெரிய கடவுள் இல்லை என்பதை காட்டுகிறது.
இந்த இடம் வரும்போதெல்லாம் நம்ம ஒரு தேவாரம் சொல்லுவோம். நூறு கோடி பிரம்மர்கள் நொந்தினாருங்கிற தேவாரம். பிரம்மனுடைய தலை, திருமாலுடைய தலை, இந்திரன் தலை சொல்றதில்ல. இவங்க தலை, அவங்களுடைய எலும்பு, இதையெல்லாம் அணிந்து கொண்டு இறைவன் என்ன செய்கிறார்? பேரொளி காலத்தில் நடனமாடுகிறார்.
நடனம்
நடனமாடுகிறார்.
அதன் மூலமாக இறைவன் சொல்ல வருவது என்னன்னா, எல்லா கடவுள்களும் ஒடுங்குவார்கள், நான் என்ன செய்ய மாட்டேன்? ஒடுங்க மாட்டேன். ஈரில்லாதவன் நான். எண்ணிலி இந்திரர் எத்தனையோ பிரம்மர்களும் மண்ணினில் மால்வலர் மாண்டனர்கான் தோல் நோக்கம்.
எத்தனையோ பிரம்மர்கள் மால்வள
கண்ணுடைய அந்த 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 திருப்பாடல் முழுவதும் சொல்லணும். நம்ம அந்த ரெண்டு வரியே சொல்லிட்டு இருக்கிறோம் திருவாசகத்தில். பிறகு பார்க்கல, ஒன்றும் அவசரம் இல்லை. எனவே அது அந்த சிவபெருமானுடைய முதன்மையை சொல்லுவதற்கு தான் இந்த தலைமாலை. அதனால தான் தேவர்கள் வணங்குறதுன்னு சொன்னார். அங்கேயே நான் அந்த வரியை சொல்லிட்டேன். சிவபெருமானுடைய முதன்மையை சொல்றாருங்கிறது அங்கேயே சொல்லிட்டேன். இறைவன் திருவடியில் நிலைத்த மனமுடையவர்ங்கிறார். அடுத்தது இறைவன் திருவடியில் நிலைத்த மனமுடையவர் அப்படின்னா யோகிகள்னு அர்த்தம். இவர்கள் ஞானத்தில் யோகத்தில் இருக்கிறவங்க. அதாவது சரியை செஞ்சு கிரியை செஞ்சு யோகம் செஞ்சாங்கன்னு சொல்லாம யோகம் செஞ்சு கிரியை செஞ்சாங்கங்கிறார். ரிவர்ஸ் ஆர்டரில் வர்றாரு. அப்போனா மேலிருந்து இறங்குறாங்கன்னு அர்த்தம். இவங்க எங்கே இருக்கிறாங்க? ஞானத்தில் ஞானத்தில் நின்று யோகம் செய்து யோகத்தில் இருக்கிறவங்க என்ன செய்கிறாங்க?
யோகம், ஞானத்தில் ஞானம்
கிரியை செய்கிறாங்க.
கிரியை செய்கிறாங்கன்னு அப்படி படிக்கணும். ம் மிகுந்த பக்குவப்பட்ட நிலை இது. மலர் கொண்டு வழிபடுதல் என்பது சரியையில் தான் சேரும். ஆனால் இவங்க தியானத்தில் இருந்தவங்க சரியை செய்கிறாங்கன்னு சொல்லும்போது இது ரொம்ப பக்குவப்பட்ட நிலையாக பார்க்கணும். யாருடைய மாணிக்க வாசகர் யார்? அதை புரிஞ்சுங்கன்னா உங்களுக்கு இது புரிஞ்சிடும்.
நீங்கள் சொல்லுவீங்க
ஞானி, ஞான
எந்த மார்க்கத்தில் நின்னாரு?
ஞானம்.
மார்க்கம்.
அவர் என்ன சொல்கிறாரு? தூகேன் மெழுகேன் கூத்தாடேன் சாமாரே விரைகின்றேன் நான் அப்படின்னு அவருடைய இதில் இந்த திருச்சதகத்தில் முதல் பத்து இருபது மந்திரத்துக்குள்ளே ரெண்டு மூணு மந்திரம் இருக்குது. நான் சிவபூஜை பண்ணணுங்கிறார். யார்?
மாணிக்கவாசகர்.
அவருடைய சிவபூஜையும் நம்ம பூஜையும் ஒன்றா?
இல்லைங்க ஐயா.
அவர் ஞானத்தில் நின்று சிவபூஜையை பேசுகிறார். இங்கே ஞானசம்பந்தர் அடியார்களை பற்றி பேசுகிறது எந்த இடம்? யோகத்தில் நின்று சிவபூஜையை பேசுகிறார். நம்ம நம்ம ஆர்டர் வந்து அப்படியே ஆற்றோளுக்கு போன்ற ஆர்டர். இது வந்து ரிவர்ஸ் ஆர்டர். ஞானத்திலிருந்து யோகத்திற்கு வந்து யோகத்திலிருந்து கிரியைக்கு வர்றது.
கிரியை.
ஞானி நான்கினுக்கும் உரிமை.
அவங்களுக்கு நாலுலையும் வந்து ரைட்ஸ் உண்டு. அதே அவங்க அதை விரும்பி செய்கிறாங்க. நம்ம அடிக்கடி சொல்கிறோமில்ல, நம்ம படித்த கல்லூரியில் போய் உட்கார்றதை விட நம்ம படித்த பள்ளிக்கூடத்தில் உட்கார்றது தான் நம்ம விரும்புவோம். அது ஒன்றும் பெரிய நினைவுகளை ஏற்படுத்தாது. எது?
கல்லூரியில உட்காரு.
கல்லூரி
கல்லூரி. ஏன்னா அந்த கல்லூரியிலனா இன்னொரு கல்லூரியில் படிச்சிருப்போம், அவன் என்ன இல்லைன்னா ஏதோ ஒரு வாத்தியார் வந்திருப்பான்.
ஆமாங்க.
ஆனால் தொடக்க பள்ளியில் நம்மளை வந்து அரியா பருவத்தில் நம்மளை அவன் வளர்த்து கொண்டு வந்திருக்கிறானல்ல, அந்த நினைவுகள் தான் நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். தொடக்கப்பள்ளியில் அரியா பருவத்தில் நம்மளை மாணவர்களாக கையாண்டு அந்த குழந்தைகள் செய்த தவறுகளை எல்லாம் மன்னித்து, கல்லூரி படிப்புங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
அது பக்கு ஒரு பக்குவமான நிலை தான்.
ஆமாம் ஆமாம், அங்கே வந்து பள்ளிக்கூடத்தில் டிசி தந்துருவோன்னு பயங்காட்டுறான், கல்லூரியில் டிசி வாங்கிடுவோன்னு பயங்காட்டுறான்.
பெரிய அனுபவங்களை பெரிய அனுபவங்கள் கிடைக்கும்.
ஆமா.
கல்லூரிக்காரன் பொழப்பே மாணவன் கையில் தான் இருக்குது. கல்லூரிக்கும் ஸ்கூலுக்கு என்ன வேறுபாடு? பள்ளிக்கூடத்தில் டிசி தந்துருவோன்னு பயங்காட்டுறாங்க, கல்லூரியில் சார் இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டேன் டிசி வாங்கிட்டு வேறு காலேஜுக்கு போயிடுவேன்.
ம்
நான் எங்கள் அப்பாவே சும்மா தான் படிக்க சொல்லியிருக்கிறாரு. நானும் அடிப்படையில் கொ பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கல்லூரிகளில் யார் படிக்கிறாங்கிறீங்க. நான் ஒரு சர்வே பண்ணேன் என்னுடைய மகனை படிக்க வைக்கிறதுக்கு. என்னுடைய மகனுக்கு டிகிரிக்கு சேர்க்கும்போது பொள்ளாச்சியில் உள்ள நிறைய கல்லூரிகளுக்கு நேரில் போனேன். அங்கே அங்கே படிக்கிறவங்களெல்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பெற்றோர் கௌரவத்துக்கு தான் படிக்க வைக்கிறாங்க. அவங்களுக்கு பல கோடி வசதி இருக்குது. நம்மளை மாதிரி படிக்க வச்சு சம்பாதிக்கிறதுக்குலாம் அவங்க என்ன செய்யறதில்ல.
படிங்க.
கல்யாண பத்திரிக்கையில் ஒரு டிகிரி போடணும், பொண்ணு என்ன படிச்சிருக்குன்னு கேட்டால் சொல்லணும், மாப்பிள்ளை என்ன, மாப்பிள்ளை வந்து நூறு ஏக்கருக்கு தோப்புக்கு அதிபதியாக இருக்கிறாரு, என்ன படிச்சிருக்கான்னு கேட்டால் சொல்லணும், அதுதான் படிக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய சாதகனுக்கும் அவனுடைய அந்த ஞான யோக சாதனங்களோட எந்த சாதனம் தான் மனசில் அதிகமாக இருக்கும்?
சரியை கிரியை
சரியை கிரியை யோகம்,
அதுதான் அதிகமாக இருக்கும்.
தான் ஞாபகம்.
நீங்கள் திருநாவுக்கரசர் என்னதான் கோயில்குள்ள யார் இறங்கினாலும் அவருக்கு அந்த திருவதிகை வீரட்டானம் தான் அவருடைய முதல் தொடக்கம் தான் அவருக்கு பெருசாக இருந்தது. அதே மாதிரி தான் ஞானசம்பந்தருக்கு, அதே தான் மாணிக்கவாசகர். இப்படி புரிஞ்சுதுங்கன்னா இந்த இடம் புரியும். புரியுதா? அவர்கள் வந்து சும்மா வர்றதில்லை, அவங்க அதுக்கு விரும்பி வர்றாங்க. எதற்கு?
சரிகிரி யோகம்,
சரியை கிரியை
அந்த ஞானத்திலிருந்து இதற்கு அவங்க விரும்பி வர்றாங்க, விரும்பி வருகிறார்கள். அதாவது எத்தனை முறை ஒரு பெண் புகுந்த வீட்டுக்கு போய் எத்தனை வருஷம் ஆனாலும் தாய் வீட்டுக்கு வர்றதை எப்போ வர்றதாகத்தான் ஃபீல் பண்ணுது.
ம்ஹும். அப்பதான்
முதல் முறையாக வருவது போல தான் அந்த பெண் ஃபீல் பண்ணும். தாய் வீட்டுக்கு வர்றது ஒன்றும் அதுக்கு பெருசாக தெரியாது. அங்கே யாராவது அண்ணன் அண்ணனுடைய மனைவி இவங்கெல்லாம் கொஞ்சம் அதிகாரம் பண்ணாங்கன்னா அதுக்கு ஒரு கொஞ்சம் அன்ஈஸியாக இருக்கும், அவ்வளோதானே தவிர. ஆனால் எங்கே வர்றதை விரும்புது அது
தாய்
தாய் வீடு.
ரொம்ப விரும்பும். யார் வீட்டில் இருக்கிறத விட கணவன் வீட்டில் இருக்கிறத விட.
கணவன் வீட்டுல இருக்கிறத விட.
ஏன்னா தொடக்கம் இதுதான். இப்படிலாம் நீங்கள் நூற்றுக்கணக்கான உதாரணம் சொல்லணும். சொன்னீங்கன்னா அது மாணவருக்கு போய் சேரும்.
ஒரு இன்னைக்கு ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். நம்ம சித்தாந்த வகுப்பில் நாங்கள்லாம் ஆறு ஏழு வருஷத்துக்கு முந்தி இங்கே படிக்கும்போது பாலாலயம் இருக்கும்போதெல்லாம் திருவருட்பயன் கொண்டு கூட்டு இல்லாமல் படிக்க மாட்டோம். எல்லாருக்கும் கொண்டு கூட்டு தெரியும். உண்மை விளக்கம் கொண்டு கூட்டு இல்லாமல் படிக்க மாட்டோம். ஓ இன்னைக்கு பேசின ஒரு முக்கியமானவர் சொன்னேன், டாக்டர் சொன்னார்ல நிறைய விஷயங்கள் நம்ம பேசுறது இல்லைன்னு. நிலைமை இப்போ மாறி கிடக்குதாச்சு. உங்களுக்கு போலி மிலிட்ரி பெரேடுங்கிறது என்னதுங்கிறீங்க? அவனே இந்த வேலையை விட்டு ஓடிடலாமான்னு நினைக்கிற அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்த பிறகு ஒரு கட்டத்தில் சரி என்னத்தையும் பண்ணிட்டு போகிறானோ ஆறு மாதம் பொறுத்துக்கிடுன்னு அவன் அதுக்கு ரெடி ஆயிடுவான். அதுக்கு பிறகு தான் உண்மையெல்லாம் படிக்க ஆரம்பிப்பான். நான் ஒரு பெரிய சர்வே சொல்கிறேன், நான் பண்ண ஒரு முக்கியமான சர்வே சொல்கிறேன் சைவ சித்தாந்தத்தில். இதெல்லாம் நான் நான் வேலை செய்யறதுக்காக சர்வே பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்பப்போ. யார் ஒருவர் சரியாக பாடம் கேட்பதில்லையோ அவங்களால தான் பிரச்சனை வருது. இப்போ சமீபத்தில் எடுத்த சர்வே சைவத்தில் நம்ம வந்து நம்ம கூட்டத்துக்குள்ள பிரச்சனை யாரால் வருது தெரியுமா? யாருக்கு பாடம் தெரியாதோ அவங்களால தான் வருது. யார் பாடம் கேட்கறது இல்லையோ அவங்களால தான் வருது. ஃபுல்லாக சர்வே பண்ணி பார்த்துட்டேன். பாடத்தை ஒழுங்காக கேட்டால் கவனம் என்ன செய்யாது, மாறாது.
ஓ,
தேவையில்லாத விஷயங்கள் ஓடாது ஓடாது. இப்போ என்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. நம்ம வேறொரு இடத்துல தான் தேவாரம் அன்றைக்கி சாமிகிட்ட விளக்கம் சொல்லிகிட்டு இருந்தேன், நம்ம சாமிகிட்ட தான். வேறொரு இடத்துல சாவி வாங்கி கொண்டு வந்து கொடுத்தேன். பிறகு சாயங்காலம் யாருக்குமே தெரியாது, எல்லாம் சுத்தம் பண்ணி கூட்டிட்டு முன்னால் நின்றுட்டு இருந்தாங்க. நான் போய் மூணு பாத்ரூமே கழுவிட்டு வந்தேன். யாருக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. நீங்கள் கடவுளேங்கிறீங்க. எங்கள் வீட்டில் வகுப்பு நடக்கும்போதும் நான் எல்லாரும் போனபோது நான் போய் பாத்ரூமை கழுவுவேன் கழுவுவேன். அப்புறம் இன்னொரு விஷயம் யோசிங்களேன், ஒன்று இருக்குல்ல, உங்கள் ஏஜ் நான் வண்டி எனக்கு ஓட்ட தெரியாதுல்ல, உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியுமில்ல, எனக்கு ஓட்ட தெரியாதுல்ல. ம் நிறைய விஷயங்கள் நான் அது அது இதையெல்லாம் யோசிக்கும் போது தான் நான் அந்த சர்வேக்கு வந்தேன்.
இதானா தொடங்கும் போதே சொல்லியிருக்கீங்க.
இந்த சிந்தனையெல்லாம் எங்கே வருது அப்படின்னு நான் ஒரு சர்வே பண்ணதில் தான் டெய்லி பாடம் கேட்குறவங்க, பாடத்தில் சின்சியராக இருக்கிறவங்களுக்கு இது போன்ற சிந்தனைகள் என்ன செய்யறதில்லை.
வராது.
அப்போ தீர்வு என்னன்னா பாடம் கேட்கறது தான் தீர்வு. மாணவர் எதில் கவனமாக இருந்தால் பிரச்சனை கிடையாது.
பாடத்துல கவனம் இருந்தா.
அதுதானே இப்போ சமீபத்தில் கண்டுபிடிக்கும்.
பாடம் கேட்கறவங்களுக்கு இங்கே என்னங்க வேலை?
ஆமாம் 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 ஆ பாடம் கேட்குறதுல தான், பாடம் கேட்கறதுக்கு தான் வரணும்.
வேலையே இல்லைங்க, அவங்க வேஸ்ட்டுங்க, வரவே கூடாது. பாடம் கேட்காதவங்க இங்கே வரக்கூடாது.
ஹோட்டலுக்கு சாப்பிட தான் வரணும்.
ஆமா,
ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரயிலில் ஆமாம்
ஏறி போறதுக்கு தான் போகணும்.
சாப்பிட்றன்னு வேடிக்கை போயிட்டு இருந்தால் அவன் எப்படி சாப்பிடுவான்?
எப்படி சாப்பிடணும்?
இவன் எதுக்கால உட்காந்து வாயவே பார்த்துட்டு இருந்தான்.
பிறகு என்ன ஒரு ப்ராப்ளமும் கண்டுபிடிச்சேன். நான் உட்காந்து ரொம்ப யோசிப்பேன். ஏன்னா நம்ம தோத்துறக்கூடாது, மாணவரும் தோத்துறக்கூடாது. நீங்கள் ஒரு கூட்டத்தை நம்புறீங்க, அந்த கூட்டத்தை வெற்றிகரமாக நடத்தணும். என்ன சொல்கிறீங்க? ஒரு பஸ்ஸில் ஏறுறோம், டிரைவர் தடுமாறுனா நமக்கு பயமாக இருக்குல்ல. போகிற பக்கம் பார்த்தா வண்டி எதுலையும் கொண்டு விட்டுருவான் போலன்ட்டு. டிரைவர் ஸ்டடியாக இருந்தால் தான் என்ன செய்கிறோம், நம்புகிறோம்.
நம்பி உட்கார்ந்து.
இன்னொரு சர்வே பண்ணி பார்த்தேன், மாணவரும் மாணவரும் பேசிக்கொள்ளும்போது தான் பிரச்சனை வருது. எந்தெந்த மாணவரெல்லாம் மாணவரும் மாணவரும் பேசுகிறாங்களோ அவங்களால பிரச்சனை. நேரடியாக ஆசிரியர்கிட்ட பேசுகிறவங்களால. இதில் ஞாபகம் வச்சுக்கிடுங்க. நான் இதை வந்து ஏன் உங்ககிட்ட சொல்கிறேன்னா, தோணுனா நான் அதை ஒரு இடத்துல சொல்லிடுவேன், அதை நாலு இடத்துல சொல்லுவேன். சொல்லும்போது என்ன டெவலப் ஆக்கி சொல்லுவேன். அப்போ சிலர் திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு
அதுக்காக தான் ஒரு நம்பிக்கை தான், திருந்த மாட்டாங்களான்னு ஒரு அண்ணன் அப்பாசை தான். என்ன எழுதுனீங்க?
துவக்கம் அந்த ஞானத்திலிருந்து சரியை வந்தது, அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ, அது ஒரு அழகான இடம். தலையின் தொடை மாலை அணிந்து, அதாவது சங்காரத்தை வச்சு தொடங்குறாரு அந்த மந்திரத்தை. அதுக்கு நீங்கள் பொருளும் அப்படிதான் எடுக்கணும். நேரடியாக இறைவனை பேருளில வச்சு சொல்லும்போது சாதகரை நீங்கள் எதில் வச்சு சொல்லக்கூடாது, சரியையில் வச்சு சொல்லக்கூடாது.
சரி
அப்புறம் அதுக்கு முன்னால் மந்திரத்திலையும் யோகம் பண்ணுறது வந்துட்டு, அதுக்கு முன்னால் முப்புறம் எரித்தல் வந்துட்டு, அதுக்கு பிறகு நீங்கள் எதில் வந்து இப்போ தான் அடுப்பு பற்ற வைக்கிறேன்னு சொல்லக்கூடாது.
சரி
சரி, அதனால தான் எங்கேருந்து கொண்டு வர்றோம்?
ஞானத்தில்
ஞானம், யோகம், யோகத்தில் இருந்து இவர் சரியகிரியைக்கு வர்றார். அது ஒரு இந்த இடத்துல ஒரு அழகான இடம். நித்தம் மலர் கொண்டு வணங்கும் ஐயாரே. அந்த நித்தம்ங்கிறது எதற்காக சொல்றாருன்னா, நம்ம தேவா தேவார பாடசாலையில் இதைத்தான் அரை மணி நேரம் பேசினேன். நீங்கள் சைவம் பண்ணுவதற்கு வந்தால் நாள்தோறும் இறைவனுக்கு என்ன செய்யணும்? மலர் வழிபாடு செய்யணும்.
சாதனத்தில் இருக்கணும்.
சாதனத்தில் இருக்கணும். அதுவும் என்ன பெற்று?
தீக்கை பெற்று
தீக்கை பெற்று.
தீக்கை பெற்று
தீக்கை பெற்று. தீக்கை பெறாமல் நீங்கள் சைவ சாதனத்துக்கு நான் சைவம் பண்ணுறேன்னு வந்தீங்கன்னா, அது நம்ம மாணவர் ஒருத்தர் சொன்னார், அது அறமாக இருக்கும். நல்ல வார்த்தை அது, ஒரு நற்செயல், அவ்வளவுதான். அது எதாகாது?
அருள் பணியாகும்.
சைவ சமய பணி ஆகாது. சைவ சமய பணியில் அது சேராது. உங்களுக்கு இது பொருந்தாது. நான் சொல்கிறது மைக்கு பிடிச்சி வேலை செய்கிறேன், நான் சைவத்துக்கு மைக்கு பிடிச்சி வேலை செய்கிறேன்னு வந்துட்டா இந்த விதி கம்பல்சரி. அது இதையெல்லாம் நீங்கள் அதுதான் இவர் நான் நான் சொன்னால் தப்புங்கிறீங்க. இவர் என்ன சொல்கிறார்? எத்தனை நாளைக்கு பூ வைக்கணுங்கிறாரு?
நாள்தோறும்
நித்தம்
டெய்லி. நித்தம் மலர் கொண்டு வணங்கும் ஐயாரே. அதாவது திருவையாறு வந்து மற்ற தலங்கள் மாதிரி கிடையாது. அதாவது சைவ தலங்கள்ல ரொம்ப முக்கியமானது திருவையாறு. இந்த நந்திதேவருடைய வரலாற்றில் ரொம்ப முக்கியமானது எந்த தலம்?
திருவையாறு
திருவையாறு. நீங்கள் வீட்டில் போய் நந்திதேவர் வரலாறு எடுங்க, அவருடைய வரலாறு எதோட தொடர்புடையது? திருவையாற்றோட தொடர்புடையது நந்திதேவருடைய வரலாறு. அந்த திருவையாறு முழுவதும் பார்த்தீங்கன்னா சிவனே தன்னைத்தானே
பூஜித்து கொண்டது.
தன்னைத்தானே பூஜித்த தலம். அது ஒன்னே போதும். சிவனே தன்னைத்தானே பூஜிப்பதற்கு எத்தனையோ ஊர் இருக்குது. அந்த திருவிளையாடலை எந்த ஊரில் தான் நடத்தினார்?
திருவையாறுல தான்
திருவையாறில் தான் நடத்தினார். ஆமாம், ஐயாரதனில் சைவனாகியும் அப்படின்னார்.
சைவனாகி
இன்னும் நம்ம திருவையாற்று பதிகங்கள் நிறைய பார்த்தா நிறைய ஐடியா கிடைக்கும். தேவாரம் நிறைவு பண்ணுவோம். இந்த பதியமெல்லாம் ஒரு நாளைக்கு நாலு மந்திரம் கூட பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும்போது பார்க்கலாம். சிவாயனம் தான். இப்போ நமக்கு முப்பது பேருக்கு புக்கு வாங்க வேண்டியது இருக்குது சார். நமக்கு முப்பது பேர், பத்து பேர் பணம் வந்திருக்குது, இருபது பேருக்கு நம்ம ஆர்டர் போட்டு முப்பது பேருக்கு புக் எடுக்கணும். உஷா வந்து என்கிட்ட பணம் கொடுத்துருங்க, நான் ஆர்டர் போட்டு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அங்கே தாராபுரத்தில் நான் அவரை கூப்பிட்டு சொல்லிட்டேன், நாங்கள் வாங்கிடுறோம்னு சொல்லிட்டோம்.
சரி.